தூங்கி எந்திரிச்சோடனே தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ். இந்த லெஃப்டில் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் கையை போட்டு ஸ்ட்ரைட்டாக போய் நாங்கள் போலீஸையே கன்ஃபியூஸ் பண்ண முடியாமா இல்லை, அதே மாதிரி நாங்கள் மாக் ட்ரில் தான் பண்ண போகிறோம், பயிற்சி எடுக்க போகிறோன்னு சொல்லி பாகிஸ்தானை நைட்டோட நைட்டாக பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. இதை உண்மையிலே அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இது எவ்வளவு சேதாரம், யார் யார் செத்தா, முக்கியமான ஆளுகள் எதுவும் உள்ளுக்குள்ளே சிக்கியிருக்காங்களா அப்படின்றத பற்றிலாம் எதுவும் தெரில. ஆனால் முப்படையும் சேர்ந்து மூச்சு திணற திணற அடிச்சிருக்காங்க. மூணு ஏதாச்சும் ஒன்று தானே அடிக்கும் எப்பயும். ஒன்று ஆர்மி அடிக்கும், இல்லை நேவி அடிக்கும், இல்லைன்னா வந்து ஏர்ஃபோர்ஸ் அடிக்கும். ஆனால் இன்றைக்கி நடந்த சம்பவம் மூணு ஒட்டுக்கா சேர்ந்து ஆளாளுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி 9 இடத்த காலி பண்ணியிருக்காங்க. 9 இடத்த நைட்டோட நைட்டாக ஒவ்வொரு இடம் விழுந்து அடிச்சிருக்கு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுமக்களுக்கு எந்த சேதாரமும் கிடையாது. அதுலேயும் இராணுவத்துக்கு எந்த சேதாரமும் கிடையாது. பழைய பகையெல்லாம் இவங்க வந்து கால்குலேட் பண்ணி ஒட்டு மொத்தம் இந்த ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்கு குறிப்பாக இதுதான், இந்த இடம்தான், வேறு எதுவும் கிடையாது. இந்த முடி மண்டையில் நடுறப்ப இல்லாத இடத்த பார்த்து நடுவாங்கல்ல, அதே மாதிரின்னு வச்சுங்களேன். ஆனால் இங்கே நடலை, புட்டிங்கி இருக்கான். இந்த மசூத் அசார் அந்த ஃப்ளைட்டை கடத்திட்டு போயிட்டு நம்ம வந்து அந்த பணைய கைதியை வந்து இந்த பக்கம் அள்ளி கொடுத்தோமே, அவனையும் அது வந்து ஏதோ பகவத்பூர் ஏதோ ஒரு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று, இந்த லக்ஷர் தேவா அவங்களோட ஹெட் ஆஃபீஸ் ரொம்ப வருஷமாக இருக்கிற அந்த இடத்தையும் சேர்த்தாப்புல மொத்தத்துக்காக ஒரு 9 இடம் போட்டு அட்டி அடின்னு அடிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு பாகிஸ்தானோட நிலைமை தான். இப்போ எப்படின்னா, இந்தியா வந்து சொல்லியிருக்கு, நான் உன்னை இப்போ சப்புன்னு அறைவேன், நீ மூடிட்டு வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசாமல் இருக்கிறாங்க சார். இது வரைக்கும் அங்கேருந்து எந்த விதமான ஒரு அப்டேட்டும் இல்லை. ஆனால் கேப்பில் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்டையெல்லாம் நாங்கள் இந்தியாவோட ஃபைட்டர் ஜெட்டையெல்லாம் நாங்கள் வந்து காலி பண்ணிட்டோம், இந்தியாவோட பல பேரை நாங்கள் பணைய கைதியாக பிடிச்சி வச்சுருக்கோம், வந்தாங்க எங்களை அடிக்கிறதுக்கு வந்தாங்க, ஆனால் நாங்கள் பண்ணலை, அடித்தது உண்மை. ஆனால் இந்தியா என்ன தெரியுமா சொல்லிச்சு, நாங்கள் தான் ஃப்ளைட்டே அனுப்புறையே, பூராவே லான்ச்சிங் தானே, மிஷின் லான்ச்சிங் தானே, நீ பூரா எங்களை பிடிச்ச ஒரு போலியான செய்திகள் நிறையா உள்ளூருக்குள்ள. இந்தியா இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, நீ என்னை அடிக்கிறதுக்கு எனக்கு தெரியாமல் என் ஊருக்குள்ளே வந்து தான் அடிக்கணும், ஆனால் நான் உனக்கு தெரிஞ்சு என் ஊரில் உட்காந்துக்கிட்டே உன்னைய நான் அடிப்பேன் அப்படின்றத இந்தியா இப்போ ஓப்பனாகவே சொல்லியிருக்கு. ஆனால் இதில் பாகிஸ்தான் பல பிரச்சனைகளை கிளப்பி விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்தியா சொல்லிடுச்சு எங்கெங்கே அடித்தோம், எதால் அடித்தோம், எப்படியெல்லாம் அடித்தோம் அப்படின்றத தெளிவாக மேப் போட்டு இந்தியா கவர்மெண்ட்டு கொடுத்துருச்சு. ஆனால் பாகிஸ்தான்காரங்க இது வரைக்கும் வாயை திறக்க மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் அடி வாங்கினது உண்மை, எங்களுக்கு ப்ளீடிங் ஆகிட்டுருக்கு அப்படின்றத இது வரைக்கும் அவங்க ஒத்துக்கவே இல்லை. அவங்க எப்படி அதை திருப்பி விடுவாங்கன்னா, இந்தியா எங்கள் நாட்டு மக்களை அழிச்சிருச்சு, அவங்களே கொன்னாலும் கொள்வாங்க. ஒரு 40-50 பேர் அவங்களே கொண்டு பிடிங்க பாருங்கள் அப்பாவி மக்கள். அது இல்லாமல் வந்து எங்களுடைய பெருமையான மசூதி மேலெல்லாம் தாக்குதல் நடத்திருச்சு இந்தியா. அப்படி சொன்னால் தானே கலப்ப முடியும், இல்லாட்டி வேறு எந்த விதமான ஒரு எமோஷ்னல் ட்ரிக்கரும் இருக்காது இல்லை. ஆமாம், ஒருவேளை உண்மையை சொல்லிட்டாங்க இங்கே அந்த தீவிரவாதி மசூதா சார் அவன் இருந்த இடமும் லட்ச தீபோட ஹெட் குவார்ட்டர்ஸும் இந்தியா அழிச்சிருச்சு, எங்களுக்கு உதவிக்கு வாங்கணும்னு கூப்பிட்டா யாராச்சும் வருவாங்களா? வரமாட்டாங்க. அதனால் இந்த நாடகத்தையும் அவங்க நடத்தினாலும் நடத்தலாம் பாகிஸ்தான்காரங்க. பட் அதே நேரத்தில் இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனை வர்றப்போ கூட இஸ்ரேலாக இருக்கட்டும் பாலஸ்தீனமாக இருக்கட்டும் சம்மந்தமே இல்லாமல் சாதாரண ஆட்களை அடிக்கிறப்ப எவன் அடித்தாலும் அவனை தூக்கி போட்டு எல்லாரும் அடித்தாங்க, வேர்ல்டு பூரா அடித்தாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் கூட வருத்தப்படல. அந்த நிலைமை இந்தியாவுக்குமே நல்லா தெரியும். ஏன்னா ஜென்ரல் பப்ளிக்கையும் ஆர்மி அடித்தா கூட பரவாயில்ல, ஜென்ரல் பப்ளிக்கையும் இந்த மாதிரி இந்த ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அடித்தா ஆல் ஓவர் வேர்ல்டு இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக ஏற்கனவே பல நாடுகள் இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக இருக்குது ஏற்கனவே. இதில் இந்த மாதிரியான சம்பவங்களும் அங்கே நடந்துட்டால் அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு சப்போர்ட்டு ரொம்ப கம்மியாக போயிடும். இப்போ யாருடைய சப்போர்ட் நமக்கு தேவையில்லை அவங்கள போய் அடிக்கிறதுக்கு. பட் அதே நேரத்தில் அடிங்கப்பா, நாங்கள் உங்களை எதுவும் கேட்க மாட்டோம் அப்படின்ற ஒரு சப்போர்ட்டு இருக்குல்ல, அதுவும் வேணும். ஆனால் இது பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணோம், இப்படியெல்லாம் செஞ்சோம் அப்படின்றத வேர்ல்டில் முக்கியமான நாடுகளுக்கு, அதாவது யார் யாரெல்லாம் இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் இந்தியா ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துச்சு. அப்பா இவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் அதையெல்லாம் தயவு செய்து நம்பி அதை பூரா ஃப்ராடு, நான் என்ன பண்ணேன்றதை நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இந்தியாவுக்கான ஒரு பதிலடி, இந்தியாவுக்கான ஒரு பதிலடி பாகிஸ்தான் கண்டிப்பாக கொடுக்கும். அதை நேரடியாக கொடுக்குதோ இல்லை மறைமுகமாக கொடுக்குதோ, அப்படி கொடுக்க போகிற நேரத்தில் நாமெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அவங்க நம்மளை மாதிரி வந்து இந்த யுத்த தர்மத்தை எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அது வேறு கேட்டகரி. அவங்க எப்படி வேணாலும் அடிப்பாங்க. அதனால் இப்போது ஆல்மோஸ்ட்டு பார்டர் எல்லாமே க்ளோஸ்டு.
ஏர்போர்ட்ஸு நார்த்துக்கு போகிறவங்க, முக்கியமாக ஜம்மு காஷ்மீருக்கு போகிறவங்க, அந்த ஏர்போர்ட்டே ஷட் டவுன் ஆனாலும் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பார்டர் லைனில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க. எப்போ வேணாலும் உண்மையில் இப்போ தான் உண்மையான ஒரு அவனை லைட்டை ட்ரிகர் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ அவனை அடித்தாச்சு, கடையை காலி பண்ணியாச்சு. கடையை சாத்திட்டு அந்த பக்கம் ஓடினானா அவன் நமக்கு அடிமை, இல்லை நம்ம பக்கம் வந்தானாலும் அவன் நமக்கு அடிமை தான், அதில் மாற்றமே கிடையாது. அவன் எந்த பக்கம் ஓடி வந்து அடிமையாக போகிறான் அப்படின்றது தான் ஒரு கேள்வி. மற்றபடி எல்லாமே பயங்கர செக்யூராக தான் இருக்கும். மேபி இந்த போர் பயிற்சின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த போர் ஒத்திகை மேபி நம்மளை பார்த்துக்குது, அவ்வளோதான். அதாவது நல்லதாக இருக்கும், எந்த நேரத்தில் எது வேணால் நடக்கலாம். ஏன்னா பைத்தியக்காரங்க. ஆனால் இந்த இவங்க இந்த முனீர், அப்புறம் இந்த ரத்த ஆறு ஓடும் சிந்து சமவெளியில், அது ராமர் கோயிலை மறுபடியும் இடித்து பாபர் மசூதியாக, இவங்கெல்லாம் எங்கடா இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க தெரியலையேப்பா. அனைவரும் ஒன்று சேர்ந்து அடுத்த மார்க் பண்ணி வச்சிருக்க இடத்துக்கு தவறாமல் வந்து நிற்கவும்.